நிறைய உணவை பற்றியும் ஆரோக்கியம் பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரோம். எப்போதும் போல் இங்கே நம்ம ஷோவில் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்காக திருமதி கற்பகவல்லி, அதாவது நியூட்ரிஷனிஸ்ட்டுன்னு சொல்லலாம், அவங்க வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்மளுடைய சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் கற்பகவல்லி.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேம்மா?
நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே. நான் பார்த்ததில் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் நிறைய பேரை பார்க்குறேம்மா. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஒதுக்களிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அவங்க சாப்பிட்ட உணவு வந்து
Acid reflux
ஃபுல்லாக ஜீரணமாகி இப்போ போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு ஒரு acid reflux அது வந்து அப்படியே மேலே வருதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து என்ன காரணம், இது வரத்துக்கு என்ன காரணம், வராமல் தடுக்க முடியுமா, அந்த மாதிரி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
நிச்சயமாக பேசலாம் மேம். இதுக்கான கரெக்டான சயின்டிஃபிக் டேர்ம் வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ காமனாக கலோக்கியலாக யூஸ்வலாக பேசுகிறது எது கழிச்சிட்டு வர்றது அப்படின்வாங்க இல்லைங்களா?
ஆமாம். ஆ ஆ வந்துடும்.
மேலே புளிச்ச ஏப்பம் மாதிரி வரும். ஸோ லிட்ரலி இதோட சயின்டிஃபிக்காக வந்து பாடியில் என்ன நடக்குது அப்படின்னா, ஸ்டொமக்கில் இருக்கிற ஆசிட் வந்து மேலே வருது.
ம்
ஸோ அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆசிட் வந்து ஈசோஃபேகஸ் அப்படிங்கிற ஒரு ஃபுட் பைப்புன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்டொமக்ல இருந்து அந்த ஈசோஃபேகல் பைப் வழியாக மேலே வர்றதுக்கு பேர் தான் இந்த கண்டிஷன்னு சொல்கிறது. ஸோ இது ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி வருதுன்னா நீங்கள் ஏதோ ஒரு பர்டிகுலர் ஃபுட்டு சாப்பிட்டதுனால ஆகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ரொம்ப ரெகுலராக ஒருத்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அது ஒரு கண்டிஷனுன்னே சொல்லுவோம், கேர்டுன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து ரொம்ப ப்ராப்பராக க்ளோஸாக மானிட்டர் பண்ணி அதை செக் பண்ணணும். ஸோ இது எப்போவாவது வருது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டுனால தான் அது. ஸோ என்ன மாதிரி ஃபுட்டு வந்து இதை அக்ரிவேட் பண்ணும் இல்லை ட்ரிகர் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா ஃபேட்டி ஃபுட்ஸ், இந்த டீப் ஃப்ரைட் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க, ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்ருப்பாங்க. இல்லை ஸ்பைஸ், நிறைய அந்த ஸ்பைஸும் ஆயிலும் சேர்ந்தா மாதிரி, நிறைய காரம் அண்ட் ஆயில் ரெண்டும் சேர்ந்தா மாதிரி இருக்கிற ஃபுட் சாப்பிட்டா இந்த மாதிரி எது கழிச்சிட்டு வருது.
காரம்.
அது அவங்களுக்கே தெரியும், சாப்பிட்றவங்களுக்கே தெரியும், ஓகே இது மாதிரி ஆகுது, இந்த ஃபுட் சாப்பிட்டாதான் இந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது சில ஹோம் ரெமிடிஸ் வீட்லேயே அவங்களே சொ பண்ணிக்கிறது உண்டு இல்லைங்களா? சீரகம் தண்ணி குடிக்கலாம், சுடு தண்ணி குடிப்பாங்க அண்ட் ஆல் that. இதில் என்ன ராங்கான ஹேபிட் பண்ணக்கூடாது அப்படின்னா சூடான தண்ணி குடிக்கிறது.
ஓ
ஸோ அந்த டைமில் ரொம்ப சூடான ஒரு தண்ணி புடி குடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் அந்த ட்ரிகர்னஸை வந்து எக்ரிவேட் பண்ணும். இது நிறைய பேருக்கு தெரியும், இதில் ஒரு கம்ஃபர்ட்காக சூடாக வச்சு குடிப்பாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் சீரகமோ இல்லை இஞ்சியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைஜஷனுக்கான ஹெல்ப் பண்ணுறதுக்கான தண்ணியை நீங்கள் வச்சு குடிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வார்மாக குடிச்சிங்கன்னா பெட்டர். அண்ட் என்ன பண்ணக்கூடாதுன்னா எலுமிச்சப்பழம் இன்னும் கொஞ்சம் அசிடிட்டியை அக்ரிவேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதுனால கரெக்டாக அந்த டைமில் வந்து எம்டி ஸ்டொமக்காக இருந்ததுன்னா லெமன் ஜூஸோ இல்லை லெமனை தண்ணியில் பிழிஞ்சு அதுவும் சூடான தண்ணியில் குடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரிவேட் தான் பண்ணும் அந்த கண்டிஷன், அந்த சிம்டமை தவிர காம் டவுன் பண்ணாது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இன்னும் கூட இந்த ஒரு பழக்கம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி அசிடிட்டி அக்ரிவேட் ஆகுதுன்னா பால் குடிப்பாங்க. ஒரு கிளாஸ் பால் குடிச்சா அது போய் அதை செட்டில் டவுன் பண்ணிடும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து by practice maybe okay, but ஆனால் பால் அப்படிங்கிறதுல இருக்கிற அந்த ப்ரோட்டீன், அந்த என்சைம்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் இன்ஃப்ளமேஷனை அக்ரிவேட் பண்ணும். ரெகுலராக ஒரு கேர்டு இருக்குது, அந்த கண்டிஷனை டெவலப் பண்ணவங்க பால் குடிச்சிங்க அப்படின்னா இது இன்னும் வேர்சன் தான் ஆகுமே தவிர குறையாது. ஸோ இந்த மாதிரி தப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். முதல்ல ஸ்பைசி ஆயிலி ஃபுட்டை சாப்பிடாம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா ஓகே. ஸோ இதை வந்து ஒரு டெவலப்மெண்ட்டாக ஒரு கண்டிஷனாக நீங்கள் தொடர்ந்து ஆயிடுச்சு, உங்களுக்கு கேர்ட் மாதிரி ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கான மெடிகேஷன்ஸ் அண்ட் ஃபுட் அதோட முறை வந்து பார்த்துக்கணும். ஸோ இது இதுக்கான நாங்கள் என்ன மெயினாக சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா மெயினாக கேர்டுக்கு, அதாவது இந்த கண்டிஷனுக்கு ஃபுட் டைரி மேம். ஏன்னா அந்த ஃபுட் டைரிங்கிறது வந்து இந்த ஃபுட்னால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆகுதுங்கிறத ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த எபிசோட், இந்த எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கிற அந்த எபிசோட் எந்தெந்த ஃபுட் சாப்பிட்டா வருது அப்படிங்கிறத அவங்கள நோட் டவுன் பண்ண சொல்லுவோம்.
Okay
so அப்படி பண்ணி ஒரு ப்ராசஸ் மாதிரி அவங்க எழுதிட்டு வரும்போது தான் நமக்கே வந்து அதை கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இந்தந்த ஃபுட்லாம் வந்து இந்த மாதிரி அசிடிட்டியை வந்து அக்ரிவேட் பண்ணுது அப்படிங்கிறத. நிறைய பேருக்கு காமனாக பார்த்தது என்ன அப்படின்னா தால், பயர் வகை நிறையா சாப்பிட்டாங்கன்னா இந்த மாதிரி வருது, நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். மில்க், பால் சம்மந்தப்பட்ட பொருள் நிறையா சாப்பிட்டா ஆகுது. அண்ட் கண்டிப்பாக ஸ்பைசி ஃபுட், ஆயிலி, எஸ்பெஷலி அந்த மசாலான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கரம் மசாலா, அந்த ஃப்ளேவர் காம்பினேஷனில் சாப்பிடும்போது இந்த அசிடிட்டி வந்து ஜாஸ்தி ஆகுது. இது காரணம் வந்து இன்ஃப்ளமேஷன் தான், கட்டுக்கு உள்ளே இருக்கிற இன்ஃப்ளமேஷன். ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் நிறையா ப்ரோபயோட்டிக்ஸ் நீங்கள் எடுத்துக்கல, நிறைய சுகர் ஜாஸ்தியாக சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி கண்டிஷன் உங்களோட உள்ள கட்டில் இருக்கும் போது இந்த மாதிரி எது கழிச்சிட்டு வர்றது ரொம்ப காமனாக நடக்கும். இது கண் கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இது ஒரு கண்டிஷனாகவே மாறிடுது. ஒரு common ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொன்னால் சாப்பிட்ற ஃபுட்டோட டைமிங், அதாவது ஸ்லோவாக சாப்பிட்றது அப்படின்னு சொல்லுவோம்.
okay
So eighty percent of the digestion நடக்கிறது வந்து நம்ம வாயில தான். நம்ம கடிச்சு சாப்பிட்றது போலஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை முழுங்குற கண்டென்ட் இல்லைங்களா. ஸோ இந்த சலைவாவோட மிக்ஸ் ஆகி நம்ம கடிச்சு சாப்பிட்றதுல எயிட்டி பர்சன்ட் ஆஃப் டைஜஷன் முடிஞ்சிருது. டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நம்ம உள்ளே போய் கொடுக்க வேண்டிய டைமிங். பட் ஆனால் அதை நம்ம மாற்றி பண்ணுறோம். டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நம்ம டைஜஷனை வாயில பண்ணுறோம், மற்ற எயிட்டி பர்சன்ட் வயருக்குள்ளே தான் போய் பண்ண டைஜஷன் நடக்குது. அப்படின்னும் போது உங்களோட கட்டுக்கு வந்து நிறைய லோடு ஜாஸ்தி ஆகுது. ஸோ இது பண்ண முடியாததுனால கொஞ்சம் ஃபுட்டை மேலே தள்ளுது. அந்த acid reflux, அந்த ஆசிட் செக்ரேஷன் ஜாஸ்தி ஆகி மேலே வந்து உங்கள் ஈசோஃபேகல் பைப் மூலியமாக வெளியில் வருது.
okay
so இதுதான் அதுக்கு மெயின் ரீசன். நிறைய ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுனால இருக்கலாம் ஒன் ரீசன். ஸோ இது by the over the time ஸ்லோவாக சாப்பிட்றதுக்கு உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி முடிஞ்சு முடிஞ்சதுன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஒன் ஆஃப் the டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கலாம்.
okay
so இதெல்லாம் தான் ரீசன்ஸ். பட் ஆனால் இந்த பர்டிகுலர் ஃபுட்டு சாப்பிட்டாலோ இல்லை வந்து இந்த ஜூஸ் குடித்தாலோ இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை குறைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ரியாலிட்டியில் ரொம்ப கிடையாது.
சில ஃபுட்டை எலிமினேட் பண்ணுறதுனால இதை குறைக்கலாம். அது வந்து ஒரு ஒரு பர்சனுக்கும் மாறும்.
அளவோடு சாப்பிடணும், அதை சொல்லு.
நிச்சயமா அதான் மெதுவாக சாப்பிடணும், அளவோட சாப்பிடணும், அது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ இது எலிமினேஷன் அப்படிங்கிறது, அதாவது ஒரு ஒரு ஃபுட்டை தவிர்க்கிறது, அது ஒரு ஒரு பர்சனுக்கும் மாறும். அந்த வகையில தான் இதை வந்து ட்ரீட் பண்ண முடியும், இந்த கர்ட், இந்த acid reflux அப்படிங்கிற கண்டிஷனை. மற்றபடி இதுக்கு ஃபுட்டு இது சாப்பிட்டா சரியாயிடும் அப்படிங்கிறது ராங்கான ப்ராக்டிஸ் பண்ணிக்காம இருந்தாலே போதும். நான் சொன்ன மாதிரி எலுமிச்சை பழம் சாப்பிட்றது, பால் குடிக்கிறது, சுடு தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அது வேண்டாம். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், நொறுங்க தின்னா நூறு வயசுன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு கவளம் வாயில வச்சா ஒரு முப்பது தடவை மினிமம் மெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நானே கூட கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணுவேன், பத்து பதினஞ்சு எண்ணத்துக்குள்ளார வந்து முழுங்கிடுவேன். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஒரு கான்ஷியஸாக நம்ம சாப்பிட்றப்ப மற்றபடி டிஸ்ட்ராக்ஷன், டிவி பார்க்காம, புஸ்தகம் படிக்காமல், மற்றவங்க கிட்ட வந்து பேசுறது, அந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் சாப்பாட்டில் கவனம் செலுத்தி அளவோடு சாப்பிட்டாக்க எல்லாருமே ஹெல்த்தியாக வாழலாம். Thanks Karpagavalli for coming to the show.